பதையே.
ஹர ஹர மகாதேவ்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா.
திருச்சிற்றம்பலம். சென்ற வகுப்பிலே அறியும் நெறியிலே 59வது குரட்பாவை சிந்தித்தபடியினாலே இப்பொழுது 60வது குரட்பாவை சிந்திக்க இருக்கின்றோம். திருவருளின் வசப்பட்டிரு.
குறள் 60. திருவருளின் வசப்பட்டிரு. கண்டபடியே கண்டு காணாமை காணாமை கொண்டபடியே கொண்டிரு. பொருள்: மாணாக்கனே, அறியாமையாகிய கேவலம் வந்து பொருந்தாதவாறு கருவிகளை உனக்கு வேறாகக் கண்டு நீங்கி திருவருள் ஞானத்தைப் பற்றி நின்றாய். பின்னும் அவ்வாறு அதனையே விடாது பற்றி நிற்பாயாக. அவ்வாறு நின்றால் அத்திருவருள் உன்னை தன்னிடத்து அடக்கிக் கொள்ளும். அது உன்னை விழுங்கிக் கொள்ளுமாறு அதற்கு இசைந்த நிலையினேயே நீயும் மேற்கொண்டிரு.
அதாவது இப்போ இதுக்கு முதல் குரட்பாவிலே, இதற்கு முற்பட்ட குரட்பாவிலே என்ன சிந்திச்சோம்? ஞானமே உயர்ந்த பொருள் என்று நில். அதை தொடர்ச்சி என்ன சொல்றாரு? நீ நீங்கி திருவருள் ஞானத்தையே பற்றி நின்றாய். முந்தைய குரட்பாவிலே நாம சிவபெருமானோட திருவடி அடைவதே ஞானமே பேரின்பம் என்று நாம நின்றோம். போன குரட்பா நின்றோமா இல்லையா? ஞானம் தான் நம்மளுக்கு முழு இன்பம் நின்றோம். நீ நின்றாய், பின் அதிலேயே நிற்பதற்கான முயற்சியை இடைவிடாது செய். அது இந்த குரட்பா. சென்ற குரட்பாவில் நின்றோம். இதுல என்ன சொல்ற? நிற்கின்றாய், சந்தோஷம். ஆனால் அதிலே நிற்பதற்கான முயற்சி செய். என்ன சொல்ற? தோய்வின்றி சிவபூஜை, தோய்வின்றி அடியாரோடு அன்னம்பாளிப்பு செய்தல், தோய்வின்றி உழவார பணி செய்தல், தோய்வின்றி சிவநாமத்தையே ஜெபித்தல், தோய்வின்றி சங்கரனையே பற்றி நின்று. அதுதான் ஒன்னும் அவன் திருவடியை சென்று விடாது விடாது ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று நினைக்கும் ஒருவன் அந்த இலக்கை சென்று அடைவதை மட்டிலும் அதே சிந்தனையில் இருக்க வேண்டும். ஒரு முதலமைச்சர் ஆகணுமா, அவர் சிந்தனை ஃபுல்லாக கட்சியிலே இருக்கும். ஒரு திரைப்படத்தில் ஒரு பெரிய ஒரு ஹீரோவா ஹீரோயின் ஆகணுமா, சிந்தனை ஃபுல்லாக உடல் மீதும் நம்ம எப்படிலாம் நடிப்பை செய்ய வேண்டும் அதிலே. அதே போல் ஒரு சமையல்காரரா அவர் சிந்தனை ஃபுல்லாக எப்படி விதவிதமாக செய்யலாம், நெய்யை ஊற்றினா எப்படி இருக்குது, டால்டா ஊற்றினா என்ன இருக்குது, நல்லெண்ணெய் ஊற்றினா, அதே சிந்தனை. அப்போதான் அதில் தேர்ச்சி பெறும். ஒரு மருத்துவரா, பொதுவான மருத்துவர் பொதுவாக இருப்பார். ஒரு கண் மருத்துவரா கண் மருத்துவத்திலே ஆழம் கண்டிருக்க வேண்டும், அதே சிந்தனையில் இருக்கணும். அப்போதான் அவர் கண்ணிலே சிறந்த டாக்டராக அவர் பட்டம் வாங்க முடியும். அதே மாதிரி ஒரு காது கேட்கறது, காதுக்காக ஒரு டாக்டரா அந்த காதுலேயே ஒரு சிந்தனையாக அதற்கு நுணுக்கமான கருவிகள் என்ன, அந்த காதோடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களே சிந்தித்தால்தான் அவர் பெரிய காதில் ஒரு விதமாக காது டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு பேர்.
அதே மாதிரி ஒரு பல்லு டாக்டருன்றோம். அந்த பல்லுலேயே ஒரு சிந்தனை, அந்த பற்கள் மீதான கவனம் அதுலேயே இருக்கு. அதில் ஆழங்கண்டு ஆழங்கண்டு அப்போ தான் அவர் நிபுணர் ஆக முடியும். அதே மாதிரி இதயம், அதே நுரையீரல், ஒரு தனித்தனி டாக்டர் இருக்காங்கன்னா, ஒரு நார்மலாக ஒரு MBBS படித்த டாக்டர்கிட்ட போயிட்டு சார் இந்த மாதிரி எனக்கு இதயத்தில் ஆப்ரேஷன் பண்ணுவாரா? அதுக்கு தனியாக ஒரு டாக்டர் பட்டம் படிச்சிருக்காங்களா இல்லையா? அவங்க அதை மட்டும்தான் பண்ணுவாங்க. அப்போ தானே அவங்க அந்த பெரிய பேர் தேர்ச்சானாங்க, அவங்க தான் நம்பி விடுறான். அதே போலே MBBSன்றது எல்லா சாமியும் கும்பிட்ற மாதிரி முருகர், விநாயகர் பெருமான், பெருமாள், அம்பாள், எல்லா கருப்பசாமி, முனீஸ்வரன், இந்த சாமி அந்த சாமின்னு எல்லா குபேரன் கருப்பன் எல்லாம் கும்பிட்றதுங்க. இது MBBS மாதிரி. இது ஆழங்கொள்ள முடியாது, இதை பட்டம் பெற முடியாது. பொதுவாக இவன் கும்பிடுகிறான், அவ்வளவுதான். ஆனால் முருகப்பெருமானை மட்டும் இல்லை விநாயகர் பெருமானை மட்டும், அதான் சொல்றேன், அவங்களே சொல்றேன், இல்லை அம்பாளை மட்டும் இல்லை சங்கரனை மட்டும், ஒரே தெய்வத்தை அப்படி விடாது சிக்கனை பிடித்தால் என்று சொன்னால் அவர்கள்தான் இலக்கை சென்று அடைய முடியும். அவர்கள்தான் ஆன்ம லாபத்தை பெற முடியும், ஜீவ முக்தம் அடைய முடியும், இறைவன் திருவடியை பெற முடியும். தெய்வம் உண்டென்றென்று ஒன்றென்று இரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நீங்க விநாயகர் பெருமானை கும்பிடுறியா, தப்பே இல்லை. விநாயகரை மட்டுமாச்சும் உருப்படியா கும்பிடுங்க, காணாம. முருகனை பெருமானை முருக பெருமானை மட்டுமாச்சும் கும்பிடு, கௌமா. இல்ல அம்பாளை கும்பிடுறியா, சாத்தம், அம்பாளை மட்டுமாச்சும் அபிராமி பட்டர் போலே அம்பாளை மட்டும் கும்பிடு. ஔவையார் விநாயகர் பெருமான், அருணகிரிநாதர் முருகப்பெருமானை மட்டும், எம்பெருமானை மட்டும் கும்பிடுறியா, நாயன்மார்களை மாதிரி எம்பெருமானை மட்டுமாச்சு கும்பிடு. இல்லை திருமாலை மட்டும் கும்பிடியா, பெருமாளை மட்டுமாச்சும் உருப்படியா கும்பிடுன்ற நான். ஆழ்வார்கள் போலே, நம்மளுடைய ராமானுஜர் போலே எல்லாத்துலேயும் போய் நின்று எல்லாத்துலேயும் இருந்தா அவர் MBBS மாதிரி தான் இருக்க முடியுமே தவிர ஒரு குறிப்பிட்ட துறையிலே உயர்ந்து அவர் இலக்கை சென்று அடைய முடியாது. ஒன்றில் முழுமையாக அடைய முடியாது. அதை சிந்தையில வைத்துக் கொள்வதுதான் இந்த குரட்பா. அதாவது ஆழங்கண்டு கொள், அதிலேயே நிலைத்து நிற்பதற்கான பயிற்சியை எடுத்துக்கொள். இப்போ ஐயா நான் தீட்சை வாங்கிட்டேன், முக்தி கச்சிரமா, ஒருபோதும் கிடைக்காது. நான் எப்பவுமே சொல்ல நினைக்காதீங்க. சத்தியமாக உண்மை, சத்தியமான இந்த நூல்கள் சொல்கின்றது. சாதனம் செய்யணும். தீக்கை மட்டும் வாங்கிட்டோம் வந்துட்டோம், நான் பாட்டுன்னு போனோம் கிளப்பு சுற்றி நான் பாட்டுன்னு இருந்தால் அது எப்படி எனக்கு முக்தி கிடைக்கும்?
அடியார்களுக்கு அன்னதானம் போடு, சிவ பூஜை பண்ணு, குரு பூஜை பண்ணு, குரு பூஜை பண்ணுங்கள், சிவ பூஜை காலைல பண்ணுங்க, 2 வேளை அனுஷ்டானம் பண்ணுங்க. உங்களுக்கு சொல்லிட்டு நான் போய் சுற்றி இருந்தால் எப்படி கிடைக்கும்? சொல்லிய வண்ணம் செய். நம்ம முதல்ல செய்யணும். அதை நம்ம தவம் பண்ணணும், நம்ம தியானம் பண்ணணும், நம்ம குரு பூஜை செய்யணும். செய்தால்தான் அந்த புண்ணியம். சொல்வதினால் ஒன்றும் கிடையாது. சாப்பிட்டுங்க சாப்பிட்டுங்க, பசி இருந்ததா? சாப்பிட்டாதான் பசி தீரும். பணம் சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், பணம் சம்பாதிக்கணும், வீடு கட்டணும். நான் சொல்லிக்கிட்டே அந்த பணம் வந்துருமா? உழைக்கணும், உழைக்கணும். செயலுக்கு வந்தால் ஒழிய பயன் வராது. சிந்தனையினால் மட்டும் பயன் கிடையாது. செயலுக்கு வரணும், செய்தணும். செய்தவர்கள் தான் நமது 63 நாயன்மார்கள், 27 ஆசிரியர்கள், நம்மளுடைய சந்தான சமய குறவர்கள் எல்லாம் அந்த செயலை செய்தார்கள். இன்னைக்கு நமக்கெல்லாம் குரு முதல்வர்களாக நிற்கின்றார், அருளாளர்கள் நிற்கின்றார். சொல்லியதை செய்தார்கள், தானும் செய்தார்கள். உமாபதி சிவாச்சாரிய சிவபூஜை பண்ணு சொல்லிட்டு விட்டாரா? அவர் செய்கின்றார், அவர் செய்தார். 63 சிவபூஜை பண்ணாங்க, எல்லாம் வழிபாட்டில் இருந்தாங்க. வழிபாடு தொண்டு ரெண்டும் செய்யணும். இது விரிவாக பார்ப்போம்.
சொற்பொருள் கண்டபடியே மாணாக்கனே கருவிகளை உன்னில் வேறாகக் கண்டு நீங்கி திருவருள் ஞானத்தைப் பற்றி நின்றாய். இனியும் அவ்வாறே. காணாமை காணாமை கருவிகள் நீங்கினமை காரணமாக அறியாமையாகிய கேவலம் வந்து பொருந்துமாகலின் அது பொருந்தாதவாறு கண்டு அத்திருவருளையே விடாது பற்றி நின்று கொண்டபடியே கொண்டிரு. அத்திருவருள் உன்னை தன்னிடத்து அடக்கிக் கொள்ளுதற்கு இசைந்த நிலையினேயே நீயும் மேற்கொண்டு இரு. விளக்கம்: கருவிகளை நீங்கி திருவருளோடு கூடுதல். கண், செவி முதலிய புறக் கருவிகளும் மனம் முதலிய அகக்கருவிகளும் உயிருக்கு புலனுணர்வைத் தருமேயன்றி மெய்யுணர்வைத் தரமாட்டா. அவை உலகத்தைக் காட்டுமேயன்றி உயிரின் இயல்பையோ உயிரின் கண் உள்ள திருவருள் ஞானத்தையோ காட்ட மாட்டா. அக்கருவிகள் உலகையே காட்டி உயிரை மயக்குவதால் அம்மயக்கத்தில் ஆழ்ந்த உயிர் அக்கருவிகளையே தானாகக் கருதி நிற்கும். அக்கருவிகள் சடம் என்பதையும் தான் அவற்றிற்கு வேறாய் உள்ள அறிவுப் பொருள் என்பதையும் ஞானாசிரியர் உணர்த்த உயிர் உணரும். அவரது உபதேசத்தைப் பெற்று சிந்திக்கின்ற முறையினால் அக்கருவிகளை தனக்கு வேறாகக் கண்டு நீங்கும். அவ்வாறு நீங்கிய உயிருணர்வில் திருவருள் ஞானம் இனிது விளங்கித் தோன்ற உயிர் அதனோடு கூடும். காணாமை காணாமை. இங்கு ஓர் ஐயம் எழும். கருவிகளை நீங்கினால் உயிருக்கு அறியாமை அல்லவா உண்டாகும்? கனவு, உறக்கம், மூர்ச்சை போன்ற நிலைகளில் உயிர் கருவிகளினின்றும் நீங்கி அறியாமையை தலைப்படுதல் யாவரும் அறிந்தது. அப்படி இருக்க கருவிகளை நீங்கிய உயிர் திருவருளைக் கண்டு அதனோடு கூடுதல் எனல் கூடும் எனல் எவ்வாறு பொருந்தும் என்பதே அவ்வையம். இது பற்றிய விளக்கத்தை அடுத்த அதிகாரத்தில் முன்னுரையில் காணலாம். இங்கு அதனை கூறுவோம். கருவிகள் சோர்வுற்று செயற்படாமல் தாமே நீங்கும் போதுதான் உயிர் யாதொன்றையும் அறிய மாட்டாமல் அறியாமையை பொருந்தும்.
அதுதான்
அவ்வாறு உண்டாகின்ற அறியாமை நிலைகளே கனவு, உறக்கம் போன்றவை. இனி கருவிகள் நீங்காமல் இருக்கவும் உயிர் அவற்றை தனக்கு வேறே என கண்டு நீங்க முடியும். கருவிகளை நீங்குதலாவது அவற்றின் வழிபடாதிருத்தல், அவற்றை பற்றி நின்று புலன் உணர்வில் செல்லாது இருத்தல். இவ்வாறு கருவிகளை வேறு என கண்டு அவற்றை பற்றாது விடுத்தால் தன்னறிவில் விளங்குகின்ற திருவருளாகிய ஞானத்தை உயிர் பற்றி கொள்ளும். அந்த ஞானம் எல்லாவற்றையும் அறிகின்ற இறைவனது ஞானம் ஆதலின் அதனை பற்றிய உயிருக்கு அறியாமை எங்ஙனம் உண்டாகும்? இக்கருத்தையே முதலடியில் உணர்த்தியுள்ளார் ஆசிரியர். காணாமை காணாமை கண்டபடியே கண்டு என சொற்களை அமைத்து கொள்ள வேண்டும். முதலில் உள்ள காணாமை என்பதற்கு அறியாமை என்பது பொருள். அடுத்துள்ள காணாமை என்பதற்கு காணாதவாறு என பொருள் கொள்ளுதல் வேண்டும். எனவே காணாமை காணாமை கண்டு என்பதற்கு அறியாமை ஏற்படாதவாறு கருவிகளை விட்டு நீங்கி திருவருள் ஞானத்தை உனதறிவில் கண்டு என்பது பொருளாகும். திருவருள் அடக்கிக் கொள்ளுதல். உயிர் எந்நிலையிலும் தனக்கு துணையாய் நின்று உதவும் திருவருளை மறந்து யான் என முனைத்து நிற்றலே அதற்கு மாசு ஆகும். அம்முனைப்பு சீவபோதம் எனப்படும். உயிர் திருவருளைக் கண்டு அதன் வழியில் நிற்பின் அத்திருவருள் யான் என்னும் சீவபோதத்தை எழவொட்டாது தன்னுள் அடக்கிக் கொள்ளும். அதனால் உயிர் மாசு நீங்கி தூய்மையுறும். எனவே உயிரை தூய்மைப்படுத்துவது சிவனது அருளே என்பது விளங்கும். இது பற்றிய விரிவான செய்திகளை அடுத்த அதிகாரத்தில் நாம் காணவிருக்கிறோம்.
அதுதான் அவ்வளோதான். இது வேறு எதுவும் சொல்வதற்கு இல்லை. அதாவது இறைவன் அதாவது திருவருளை இருப்பதற்கான சாதனத்தை இடைவிடாது செய்தல் வேண்டும். இதுதான் இந்த குரட்பா சொல்கின்ற செய்தி என்று சொல்லி இத்துடன் இந்த குரட்பாவை நிறைவு செய்து கொள்கின்றோம். அறியும் நெறி என்கின்ற அதிகாரம் முடிந்துவிட்டது. அடுத்த வகுப்பிலே நாம் ஏழாவது அதிகாரத்தினை நாம் சிந்திக்க இருக்கலாம். திருச்சிற்றம்பலம்.